வெள்ளிக்கிழமைக்கு மற்ற கிழமைகளை விடவும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீட்டில் வசிக்கணும், எந்த குறையும் இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழணும். அதுக்கு வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேற்றி, அதுவும் அந்தி வேளையில், அதாவது சாயந்தர வேளையில் வீட்டில் விளக்கேற்றினா அனைத்து செல்வங்களும் சேரும் என்பது மக்களிடையே இருக்கும் மிகப்பெரிய நம்பிக்கை. அதை கண்கூட பார்க்குறதும் உண்டு. அந்த நம்பிக்கையை குறிக்கும் விதமாக இந்த காணொளியில் பிரபல எழுத்தாளர் திரு கி ராஜநாராயணன் அவர்கள் தாத்தா சொன்ன கதைகள் அப்படிங்கிற தலைப்பில் தொகுத்தளித்த கதைகள்லேருந்து ஒரு சுவாரஸ்யமான கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கதை கேட்கும் குரல் வாணி. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆயிடுச்சுனாவே அம்மாவுக்கு ஒரு பரபரப்பு வந்து தொத்திக்கும். வீட்டை பெருக்கணும், கழுவி விடணும் அப்படின்னு சொல்லி காலையிலிருந்து ஆரம்பித்து சாயங்காலம் நெருங்கும் போது அந்த வேலைகளுக்கு சூடு பிடிக்கும். வேகமாக நல்ல தண்ணீரால் வாசப்படிகளை கழுவி சுத்தப்படுத்துவான். மார்கழி கோலம் போல் பெருசாக இல்லாமல் நாலு இலைகளில் அழகாக கோலம் போட்டுட்டு வந்து அறைகள் தவறாமல் விளக்குகளை ஏற்றி வைப்பாள். இதில் அவளுக்கு ஒரு சின்ன தடங்கள் ஏற்பட்டாலும் கடுமையாக கோபம் வந்துடும். குழந்தைகள் இந்த காரியத்துக்கு ஒத்துழைத்தால் அவள் முகமே லட்சுமிகரமாக மலரும். அம்மா ஏன் இந்த நாளுக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம் தராங்க அப்படின்னு சொல்லி தாத்தாவிடம் குழந்தைகள் கேட்குறாங்க ஒரு நாள். அதற்கு தாத்தா ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த கதை, ஒரு கப்பல் வியாபாரி, அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஆண் ஒன்று பெண் ஒன்று. சின்ன வயதிலிருந்தே குழந்தைகளுக்குள்ள ஒருவர் ஒருவர் அன்பு கொண்டு நல்லா பற்றுதலாக இருந்தாங்க. விளையாடுற அப்பவே இப்படி பேசிக்குவாங்க, நாம் பெரியவங்க ஆனதும் கல்யாணம் முடிச்சு பிரிஞ்சாலும் உனக்கு ஆண் குழந்தை பிறந்தா என் மகளுக்கும், எனக்கு ஆண் குழந்தை பிறந்தா உன் மகளுக்கும் கொடுத்து நம்ம சம்மந்தியாகி ஒரே வீட்டில் இப்படி இருக்கிறது போலவே பிரியமாக இருக்கணும் அப்படின்னு பேசிக்குவாங்க. அவங்க வளர்ந்து பெரியவங்களும் ஆனாங்க. அதே மாதிரி கல்யாணமும் ஆச்சு. கப்பல் வியாபாரி வீட்டு கல்யாணம் என்றால் சொல்ல வேணுமா? தங்கைக்கு வாய்த்த மாப்பிள்ளையோ பெரிய கப்பல் வியாபாரி. சீதனமாக ஒரு கப்பலும் அதன் நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து அனுப்புனாங்க. கல்யாணம் ஒரு வாரமே நடந்துச்சு. நினைத்து பார்க்க முடியாத செலவு. தங்கை அண்ணனை விட்டு பிரியும் நேரமும் வந்துச்சு. அப்போது அவ சொன்னா, எனக்கு பெண் பிறந்தா உன் மகனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொள்ளணும் அப்படின்னு. இவங்க இப்படி பிரிந்த பிறகு அண்ணனுடைய கப்பல்களுக்கு எதிர்பாராத ஒரு விபத்து நேர்ந்துச்சு. நடுக்கடல்ல பெரும் புயல்ல சிக்கி அவைகளில் உள்ள பொருள்களோடு அனைத்தும் மூழ்கி போச்சு. அதுல இருந்து ஒரு ஆள் கூட உயிர் தப்பவே இல்லை. தாங்க முடியாத இந்த பெரும் நஷ்டமும் கல்யாணத்துக்காக அதிகப்படியாக ஆன செலவுகளும் சேர்ந்து அண்ணனை ஒண்ணுமே இல்லாத பரம ஏழையாக்கிருச்சு. எல்லா சொத்து பத்துகளையும் கொடுக்க வேண்டியவர்களுக்கு எல்லாம் விற்று கொடுத்துட்டு அண்ணனின் குடும்பம் ஒரு சின்ன வாடகை வீட்டில் வந்து குடியேறிச்சு. இப்போ அண்ணனுக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள், தங்கைக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் பிறந்து அவங்க திருமண வயதையும் எட்டிட்டாங்க. அண்ணனின் குடும்பம் ஏழையா இருந்ததால தங்கை குடும்பத்துக்கும் அண்ணன் குடும்பத்துக்கும் போக்குவரத்து இல்லாம இருந்துச்சு. என்றாவது ஒரு நாள் தங்கை தனியாக இருக்கும்போது அண்ணனின் நினைப்பு வந்து அவ கண்ணீர் விடுவா. அண்ணனையும் அவன் குடும்ப நிலையையும் நினைச்சு வருத்தப்படுவா. பிறகு அவளுடைய முகம் வாட்டமாக இருப்பதை கவனிக்கும் பெண்கள் அம்மாவிடம் வந்து என்ன என்று விசாரிப்பாங்க. அந்த விசாரிப்பு அவளுடைய வருத்தத்தை அதிகப்படுத்தவே செய்யும். வற்புறுத்தி கேட்கும்போது அவள் தான் பிறந்த குடும்பம், தனது பிரியமான அண்ணன், சிறு வயதில் அவனோடு சேர்ந்து விளையாடிய பயணம், அப்போது அவர்கள் பேசிக்கொண்ட ஒப்பந்தம் எல்லாத்தையும் மனம் திறந்து வருத்தத்தோடு சொல்லுவான் அவங்க கிட்ட. ஏனம்மா நாம் அப்படியே சம்மதம் செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க பெண்கள். அது எப்படிமா முடியும்? அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் இனிமேல் ஏணியை போட்டாலும் எட்டுமா? அங்கே போய் நீங்க ஒரு நாள் கூட இருக்க முடியுமா இவ்வளவு செல்வத்துல மிதந்துட்டு அப்படின்னு சொல்லுவா அவங்க அம்மா. மூத்த மகளுக்கு கல்யாணம் நடந்துச்சு. மாப்பிள்ளை ஒரு கப்பல் வியாபாரி என்பதை சொல்லவே வேண்டாம். அண்ணனுக்கு அழைப்பு இல்லை, அழைத்திருந்தாலும் வருவாரா அப்படிங்கிறது சந்தேகமே. இவ்வளவு செல்வந்தர்கள் மத்தியில் ஏழையான அவன் எப்படி வந்து சமமாக இருக்க முடியும்? அதனால அண்ணனுக்கு அழைப்பு இல்லை. இரண்டாவது பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க. அப்போ அவ சொல்லுவான், வேறு யாரையுமே நான் கட்டிக்க முடியாது என் தாய் மாமன் மகனை தவிர அப்படின்னு கராரா சொல்லிடுறா. அதற்கு அவள் அம்மா, அடி நீ அந்த தாய் மாமனையோ அவர் மகனையோ கூட கண்ணால் பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்கிறா. அவர்கள் எப்படி இருந்தால் எனக்கு என்ன, அது பற்றி எனக்கு அக்கறை இல்லை. நீ சின்ன வயதில் உன் அண்ணனுக்கு கொடுத்த வாக்குறுதிப்படி நான் அவர் மகனைத்தான் கட்டிக்குவேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறா அந்த இரண்டாவது மகன். இந்த சின்னவள் சின்ன வயதிலிருந்தே இப்படித்தான், அவள் சொன்னது சொன்னதுதான். அவளுடைய பிடிவாதத்தை யாராலுமே மாற்ற முடியாது. பெற்றவர்களால இப்போது ஒண்ணுமே செய்ய முடியல. அவள் சொன்ன அதே மாதிரி கல்யாணம் அவர் தாய்மாமன் மகனுக்கே முடிச்சு வச்சாங்க. இவ்வளவு செல்வத்துல பிறந்து வளர்ந்த பொண்ணு அங்கே போய் எப்படி பிழைப்பாளோ அப்படின்னு தாயாருக்கும் கவலையோ கவலை. இரண்டாவது பொண்ணும் கணவன் வீட்டுக்கு வந்தா. வீடும் நிலைமையும் இவ்வளவு பரிதாபமா ஏழ்மையா இருக்கும்னு அவ எதிர்பார்க்கவே இல்லை. தினமும் போய் ஆலை இலை பறிச்சுட்டு வருவாங்க. சோளத்தட்டு ஈக்கியை நூலின் கணத்துக்கு கிழித்து அதால ஆளிலையே தைப்பாங்க. நாள் முழுவதும் தைத்த இலைகளை கொண்டு போய் விலைக்கு விற்பாங்க. அந்த பணத்துக்கு அரிசி வாங்கிட்டு வந்து ராத்திரிக்கு ஒரு வேளை கஞ்சி மட்டும் காய்ச்சி குடிப்பாங்க. மறுநாள் திரும்பவும் ஆளிலையை தைக்க ஆரம்பிப்பாங்க. ஆனாலும் அந்த இரண்டாவது பெண் மனசு விடவே இல்லை. குடும்பத்தோட ஒத்துழைப்பா. அவளும் ஆளிலைய தைப்பா. அந்த ஊர் ராஜா ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து தலைமுழுக ஆபரணங்களை கழற்றி வைக்கும்போது அவருடைய முத்திரை மோதிரத்தை ஒரு காகம் எடுத்துட்டு பறந்து போயிருது. ராஜாவின் ஆட்கள் பல இடங்களிலுமே தேடியுமே மோதிரம் கிடைக்கவே இல்லை. ராஜாக்களுக்கு செங்கோல் எப்படி முக்கியமோ அப்படி இந்த முத்திரை மோதிரமும். வேறு நகைகள் போனால் புதிதாக செய்து போட்டுக்கொள்ளலாம், முத்திரை மோதிரம் அப்படி இல்லை. மோதிரத்தை எடுத்துட்டு போன காகம் அதை இந்த இளையவள் வீட்டு கொல்லைப்புறத்தில் உள்ள ஒரு மரத்துல கொண்டு வந்து வாயில கவ்விக்கொண்டு உட்கார்ந்துருந்துச்சு. தற்செயலா அந்த பக்கம் வந்த அந்த இளையவள் அந்த காகத்தை பார்க்கறா. அது ஒரு மோதிரம் போல தெரியவே அவ கையை தட்டியதும் பயந்து காகம் அதைய கீழே போட்டுட்டு பறந்து போயிருது. கீழே கிடந்த மோதிரத்தை அவள் கையில் எடுத்து பார்த்தபோது அதுல அந்த நாட்டு ராஜாவுடைய முத்திரை பொறிக்கப்பட்டிருந்ததை பார்க்கறா. தான் இதை வைத்துக் கொள்ளக்கூடாது, இது ராஜாங்கத்தினுடைய சொத்து அப்படின்னு நினைக்கிறா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ராஜாவின் ஒரு அறிவிப்பு முரசு அடித்து தெரிவிக்கப்பட்டது. அதன்படி யாராவது முத்திரை மோதிரம் மோதிரத்தை கண்டெடுத்தவர்கள் ராஜாவிடம் கொண்டு வந்து சேர்ப்பித்தால் அவர்கள் கேட்கும் சன்மானத்தை ராஜா கொடுப்பார் அப்படின்னு அறிவிப்பு இருந்தது. அந்த இரண்டாம் அவள் தனது கணவனுடைய துணையோட முத்திர மோதிரத்தை எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு போனான். போகும்போதே அவள் தன் கணவனிடம், நான் ராஜாவிடம் இந்த மோதிரத்தை சேர்ப்பித்துவிட்டு பொன்னோ பொருளோ கேட்கப் போவதில்லை. அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நான் கேட்கப் போவதின் மூலம் நம்முடைய கஷ்டங்கள் யாவும் நிவர்த்தியாகிவிடும் அப்படின்னு சொல்றா. கணவனும் அதற்கு சம்மதிக்கிறான். ராஜாவிடம் கொண்டு போய் அவர்கள் முத்திர மோதிரத்தை கொடுத்தாங்க. அவரும் பரம சந்தோஷப்பட்டு உனக்கு வேண்டியதை கேளு அப்படின்னு சொல்றாரு. மகாராஜா, எனக்கு பொன்னோ பொருளோ எதுவும் வேண்டியதில்லை. ஒரே ஒரு சின்ன காரியம்தான் நீங்கள் உத்தரவிட வேண்டும். வருகிற வெள்ளிக்கிழமை மட்டும் அன்று மாலையில இந்த ஊர்ல யாருடைய வீட்டிலுமே தீபம் எரியக்கூடாது. தங்கள் அரண்மனையிலும் கூட தீபம் எரியக்கூடாது. அன்றைக்கு நான் மட்டும் எனது வீட்டில் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்வேன். நீங்கள் இந்த ஒரு காரியத்தை மட்டுமே எனக்கு செய்து தர வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறா. ராஜாவும் சரின்னு சொல்லி அதே பிரகாரம் இதை ஊர் முழுவதும் ராஜாவின் உத்தரவாக முரசு அறைந்து அறிவிக்கப்பட்டது. வெள்ளிக்கிழமையும் வந்துச்சு. அன்று வீட்டை பெருக்கி மெழுகி சுத்தப்படுத்தி கோலமிட்டு அழகுபடுத்தினா. மாலை நேரம் வந்ததும் தீபங்கள் பொருத்தி ஒவ்வொரு அறையிலும் வைத்து வீட்டையே பிரகாசப்படுத்தினா. கணவனை அழைத்து தலைவாசலுக்கு காவலா நிறுத்தினா. வீட்டுக்குள்ள யார் வந்தாலும் விடாதீங்க, உள்ளே வர வேண்டும் என்று அவர்கள் சொன்னால் எப்போதும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டோம், இங்கேயே வாசம் செய்வோம் அப்படின்னு உறுதி வாங்கிட்டு வீட்டுக்குள்ள அனுமதிங்க அப்படின்னு ஏற்பாடு செய்துட்டு கொழுந்தனை அழைச்சு புறவாசல் கதவை திறந்து வைக்க சொல்லி காவல் வைத்தா. வீட்டினுள்ளிருந்து யாராவது வெளியே போக வேண்டும் என்று வந்தால் வெளியே போக விடாதீர்கள், கட்டாயம் போயே தீர்வேன் என்று சொன்னால் மீண்டும் இந்த வீட்டுக்குள் நுழைய மாட்டேன் என்று வாக்கு வாங்கி கொண்டு வெளியே அனுப்பியவுடன் புறவாசல் கதவை சாத்தி விடுங்கள் அப்படின்னு கொழுந்தனை நிறுத்தி வைத்துட்டு வந்துடுறா. நேரமானது. ஊரெல்லாம் ஒரே இருட்டு. அரண்மனையிலும் கூட விளக்கு வெளிச்சம் இல்லை. இளையவள் பூஜை அறையில உட்காந்து தியானம் செய்துட்டு இருக்கா. அப்போ ஒரு குரல் கேக்குது. செய், இந்த வீட்டில் மனுஷி இருப்பாளா? தூ, இந்த வீட்டில் யார் இருப்பார்கள்? நான் இப்பவே போறேன். இனி இங்கே அரை சனம் கூட இருக்க முடியாது. விடு வழி என்று சொல்லிக்கொண்டே ஒரு பெண் தலைவிரி கோலமாக வீட்டினுள்ளிருந்து வெளியேறி புறவாசலில் வந்து வழியை விட்டு விலகு என்று எரிந்து விழுந்தாள். யார் நீ என்று கேட்டதுக்கு நான் தான் ஸ்ரீதேவியின் அக்காள் என்று பதில் வந்தது. மகராசியா போ, போனா வரக்கூடாது என்று உறுதி கேட்டதும் அப்படியே போகிறேன் என்று சொல்லி வேகமாக போயே விட்டது. டப்பென்று புறவாசல் கதவை அறைந்து சாத்தி இரண்டு பூட்டுகளும் அடிதண்டாவும் போட்டு பூட்டினான் கொழுந்தன். அப்போது வீட்டினுள் இருந்த விளக்குகள் மேலும் பிரகாசமாய் எரிந்தன. தலைவாசலில் காவல் இருந்து கொண்டிருந்த இளையவளின் கணவனிடம் வந்து யாரோ சிலர் கொஞ்சம் வழியை விட்டு விலகிக் கொள்கிறீர்களா, நாங்கள் உள்ளே போக வேண்டும் என்று இனிமையான குரலில் கேட்கிறாங்க. யார் நீங்க, தெரியலையே என்று கேட்டதற்கு நாங்கள் அஷ்டலட்சுமிகள் அப்படின்னு பதில் வருது. நல்லது, வாங்க உள்ள. ஆனா ஒரு நிபந்தனை, வீட்டுக்குள்ள வந்த பிறகு எப்பவுமே வெளியே போகிறதில்ல அப்படின்னு உறுதி தாங்க, உள்ளே விடுற அப்படின்னு அந்த கணவன் வாக்கு கேட்கிறா. அப்படியே ஆகட்டும் என்று வாக்கு கொடுத்துட்டு உள்ளே வந்து நிரந்தரமா அந்த வீட்டில் வாசம் பண்ண ஆரம்பித்தாங்க. அன்றிலிருந்து அந்த வீட்டினுள்ளே இருக்கும் அரங்கு வீட்டு பானைகள் எடுக்க எடுக்க குறையாமல் பொன்னும் பொருளும் தானியங்களும் குவிந்து கொண்டே இருந்துச்சு. அவளுடைய வீட்டுக்காரர் கப்பல் வியாபாரம் செய்ய ஆரம்பித்தார். பிரிந்து போன குடும்பங்களும் ஒன்று சேர்ந்தது. அதிலிருந்து வெள்ளிக்கிழமை சாயங்காலம் தீபம் பொருத்துதல் லட்சுமிகரம் என்னும் நம்பிக்கை உண்டாச்சு மக்களுக்கு அப்படின்னு கதையை கூறி முடித்தார் தாத்தா. ஓஹோ, அதுதான் அம்மா இப்படி பறக்கிறாளாக்கும் என்று பேசிக்கொண்டார்கள் குழந்தைகள். தாத்தா தலையை ஆட்டிக்கொண்டே சிரித்தார். என்னங்க, நாமும் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் விளக்கேற்றி லட்சுமி கடாட்சம் பெற்று செல்வ செழிப்போடு வாழ்வோம். நன்றி.